எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துச்சுன்னா ஒரு 3 MF tractor தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. 3 MF tractor தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2005 மாடலுங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு 40 HP கேட்டுக்கிறீங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டி உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேட்ரி நியூ பேட்டரிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 1,20,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண கூப்பிட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸும் மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்ப பிள்ளை ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசி ஃபர்குசன் 1035ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2010 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 HP கேட்டுக்கிறீங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருது. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டிராக்டர் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட புக் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு வண்டி உங்களுக்கு ஹெச்பி கேன்சலுங்க. லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் 2010 மாடல் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,65,000 சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து புக்கு கண்டிஷன் எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு MF டிராக்டரோட ரீல்ஸ் பற்றி என்னென்ட்டு முழுசாக பார்க்கலாம்.
வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசி ஃபர்குசன் 241ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலு. வண்டியோட ஹெச்பி 42 ஹெச்பி கேட்டகிறீங்க. Steering normal steering, clutch dual கிளச்சுங்க. Brake உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருது. வண்டியில் டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டிஸ்க்கு ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கு புதுசுங்க. டைனமும் உங்களுக்கு புது டைனமுங்க. ரேடியேட்டர் புதுசுங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப்பு கிடையாது. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மகாசக்தி சீரியஸுங்க. பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்கும். எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண போனீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. புக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற பில்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,30,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த டிராக்டர் வேணும்னா கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. மூணு டிராக்டருக்கு எந்த டிராக்டர் வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் இருக்கிற Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.